பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
2024 அந்த ஆண்டுல சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுப்புறத்தில் முதலமைச்சரின் உதவி மையம் தொடங்கணும். இதுல 200 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனு மீது நடவடிக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் செய்திகள் மூலமாக ஆவணப்படுத்தி மக்களுக்கான உங்களிடத்தில் சேர்த்து வெளிப்படைத்தன்மையாக செயல்படுகிறோம். ஆனால் இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல. இதுல அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அவர் நினைப்பு பூராமே பெட்டியில் தான் இருக்கு. நியூஸ் பேப்பரே படிக்காத எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். கடந்த 13ஆம் தேதி தினமலர் பத்திரிக்கை, அதில் ஒரு நியூஸை எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். அதோட தலைப்பு என்ன தெரியுமா? தினமலர் என்பது எந்த பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையில் வந்த செய்தி, அதில் தலைப்பு என்ன தெரியுமா? முதல்வரிடம் மனு அளித்த 30வது நிமிஷத்தில் ஆக்ஷன். இதுதான் தலைப்பு. அந்த செய்தியை சுருக்கம் நான் சொல்றேன். கடந்த 11ஆம் தேதி மேட்டூர் அணையை திறந்து வைக்க நான் சேலம் போயிருந்தப்போ யாழ் மொழி என்ற 9ஆம் வகுப்பு மாணவி, அதேபோல் அனிருத்தன் என்ற 6ஆம் வகுப்பு மாணவன் என்னை சந்திச்சு தங்களுடைய பள்ளிக்கு, தாங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கழிப்பறை கேட்டு மனு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நடந்ததை பற்றி தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இரவு 8 மணிக்கு அந்த மாணவர்களை பார்த்ததும் வாகனத்தை நிறுத்திய முதல்வர் அவர்கள் அவர்களிடமிருந்து அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து அவரது கன்னத்தை தட்டி வாழ்த்து தெரிவித்து சென்றார். இரவு 8:30 மணி முதல் 11:30 மணி வரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம், சேலம் பொதுப்பணித்துறை, பிடிஓ அலுவலகம் ஆகியவற்றிலிருந்து தலைமை ஆசிரியரிடம் பல்வேறு விவரங்களை, ஆவணங்களை பெற்றனர். மறுநாள் காலை 7 மணிக்கு நங்கவள்ளி ஒன்றிய பொறியாளர் வள்ளி தலைமையிலான குழுவினர் அந்த பள்ளிகளை ஆய்வு செஞ்சு சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டுவதற்கான மதிப்பீடை தயாரித்தனர்.
ஊரக வளர்ச்சி வாயிலாக சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டடங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரிடம் மனு கொடுத்த சிறிது நேரத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததால் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். முதலிடம் மனு கொடுத்த மாணவ மாணவியரை பாராட்டினார்கள் என்று தினமலர் செய்தி வெளியிட்டிருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு.
பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.